ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம குரூப்பில் ரீசெண்டாக அந்த ஒன் வீக்காகவே ஒரு சின்ன சந்தேகங்கள் போயிட்டுருக்கு. அதுவும் சேவக்கலைக்கு புதுசாக வர நண்பர்கள் தான் வந்து இதை பற்றி நிறைய கேட்டுட்ருக்கீங்க. என்னென்னா, நான் லைன் சேவல்னு சொல்கிறாங்கன்னா அது என்னென்ன, அதுமாதிரி லைனேஜ் சேவல்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அந்த கொஷினுக்கும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, பெரிய பெரிய சோகாலிங்களாம். இதில் வந்து நிறைய பேர் வந்து புதுசாக வரவங்க வந்து சேவக்கலையில் இந்த மாதிரி லைன் ஆன சேவலை வந்து வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு அதுக்கான ஒரு விளக்கத்தை அழகாக கொடுத்துட்றேன், வீடியோவை பாருங்கள். அதுபோல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக வரவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா?
மாட்டை வாடி வாசலில் அவுத்து விடும்போது அதுக்கு முன்னே நின்று மாட்டை திமிரில் பிடிக்கிற பிடிகாரனுக்கு எவ்வளோ கெத்து இருக்கோ அதே அளவு கெத்து நம்ம சேவல் நம்ம கையில் இருக்கும்போது வரும் பாருங்க ஒரு கெத்து. அதை வர்ணிக்கவே முடியாதுங்க.
லைனான சேவல் எப்படி இருக்குன்னா, தாங்கி தாங்கி நடக்கும், ரெக்கை ஒரு மாதிரி இழுத்து நடக்கும், கழுத்தை கீழே தொங்க போட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த லைன்லாம் எப்படி ஆகுதுன்னா, சண்டை விடும்போது நல்லா வலுவான ஒரு ஷாட் வாங்கிச்சுன்னா அதை சரியாக பராமரிக்காமல் இருந்தாலும் அதனால் லைன் ஆகும். கை போட தெரியனாலும் சேவலுக்கு தண்ணிக்கு தொடச்சி விட தெரியனாலும் அதனால் லைன் ஆகும். அப்புறமா நீங்கள் டப்புனி தெரியாத ஒரு புதுசாக ஒரு பொருள் பார்க்கும்போது கூட லைன் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படிலாம் லைன் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். எந்த மாதிரி லைன்? கழுத்தில் லைன் ஆகும், காலில் லைன் ஆகும், ரெக்கையில் லைன் ஆகும். ஸோ இந்த கழுத்தில் வந்து நீங்கள் லைன் ஆகும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெக்கையிலே லைன் ஆகும்போது ஒரு பக்கம் ரெக்கை வந்து கீழே தொங்க போட்டுமே இருக்கும், ஒரு மாதிரி இழுத்து இழுத்து நடக்கும், அந்த மாதிரி தொங்க கண்டுபிடிச்சிடலாம். இந்த காலில் வந்து ஒன்று முடக்கம் இருக்கும். ஸோ அதையும் இந்த லைன் ஆகினதையும் கொஞ்சம் நீங்கள் உத்து பார்க்கும்போது தான் தெரியும். முடக்கம்னா அதனுடைய கால் பவரே சுத்தமாக இல்லாமல் இருக்குங்க, சரிங்களா? அதுபோல் நல்ல பொருளையும் சரி உங்கள்கிட்ட விற்கும்போது அந்த சேவல் வந்து நல்லா நீங்கள் பார்க்கும்போது நல்லா இருந்திருக்கும், உங்கள்கிட்ட கொடுக்கும்போது கூன் வந்த சேவலாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை வாங்காதீங்க, ஓகேங்களா? ஒரு நல்ல பொருள் லைன் ஆயிடுச்சுன்னா அதை ப்ரீடிங் பண்ணுறது கூட கொஞ்சம் சிரமம் தாங்க. நீங்கள் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்ன பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு அது உங்களுக்கு தெரியும், பயங்கரமான ஃபஸ்ட் கிளாஸ் கிளாசிக்கான சேவல் அப்படின்னு தெரியும். பட் உங்கள்கிட்ட கொடுக்கும்போது இந்த மாதிரி ஃபால்ட்டெலாம் இருந்தால் தயவுசெய்து வாங்காதீங்க. ஏன்னா அதனால் நீங்கள் வாங்கி உங்களுக்கு எந்த ஒரு பலனும் ஆகாது, சரிங்களா? விற்கிறவங்களும் அதுபோல் விற்கிறவங்களாம் கண்டிப்பாக சோக்காளிலாம் இல்லை, அவங்க சும்மா ஏதோ பணத்துக்கு அவசரம் ஏதாவது ஒரு பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்ககிட்டலாம் பொருளே வாங்காதீங்க. உங்களுக்கு நம்பிக்கையான ரொம்ப ரொம்ப பழக்கமானவங்ககிட்ட மட்டுமே பொருளை வாங்குங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு ஃபால்ட்டுனா கூட உங்களுக்கு தெரியலனாலும் அவங்கக்கிட்ட எதுவுமே பொருளை கொடுங்க, அவங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்கிட்ட நீங்கள் பழக்கம் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் சான்ஸ் கிடைச்சா அவங்கள வந்து நீங்கள் குருவாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு சேவை சோக்கில் ஏமாறாதீங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் எதையும் காசு கொடுத்து வாங்க பார்க்காதீங்க. அவங்கக்கிட்ட பழகுங்க. உங்களை பிடிச்சினா கண்டிப்பாக அவங்கள வந்து அவங்கக்கிட்ட உங்களுடைய சோக்கை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அது மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கற்றுக்குங்க. எடுத்தும் கவுத்தணும் டக்குன்னெலாம் போகாதீங்க சேவை சோக்கில், சரிங்களா? இது என்னுடைய கருத்து. நீங்கள் உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லலாம், சரிங்களா? ஏன் இந்த லைனை பற்றி நான் பேசுனேன்னா, சும்மா இந்த லைனேஜ்னு சொல்லிட்டும் லைனான சேவலைன்னு சொல்லிட்டும் அதை பற்றி ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிட்டு இது ஒரு வாக்குவாதமே போயிட்டு இருந்தது. இப்பயும் சரி எப்பயுமே சரி பொறுமையாக இருங்க. எந்த ஒரு சேவை சோக்கில் எந்த ஒரு முடிவையும் நிதானமாக எடுங்க. வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.